வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டம் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தோட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸ் சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா எங்களோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க தேடி தேடி போட்டுட்ருக்கோம். ஏக்கரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் இந்த மாதிரிலாம் நிறையா போட்டிருக்கோம். இது மாதிரி காலி இடங்கள் தோட்டங்கள் மட்டும் இல்லாமல் வீடுகளும் பார்த்தீங்கன்னா குறைந்த விலையில் தேடி தேடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் போட்டுட்ருக்கோம். அதனால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டம், அது ஒரு லோ பட்ஜெட்டில் வந்திருக்குங்க. இந்த தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நல்ல வருமானம் வந்திருக்கக்கூடிய ஒரு தோட்டமாக இருக்குதுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு, ஃப்ரீ சர்வீஸு எல்லாமே அமைஞ்சிருக்குங்க. எல்லாம் விவசாயம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பூமியாக இருக்குது. நீங்கள் இந்த இடத்த வாங்கினீங்கன்னா அப்படியே விவசாயம் பண்ணிக்கிட்டே நீங்கள் இந்த வருமானம் பார்த்துக்கலாம். இதில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஏக்கர் இருக்குங்க. இந்த மூணு ஏக்கருமே இவங்க விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தட்டு, மாடு சாப்பிட்ற தட்டு இது மாதிரி வச்சுருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழை மரம் அது மாதிரி இருக்குது.
மொத்தம் மூணு ஏக்கருங்க.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருங்கை மரமும் வச்சுருக்காங்க. நல்லா வ வருமானம் வந்திருக்கக்கூடிய ஒரு பூமியாக இருக்குதுங்க.
பதினஞ்சு தென்னை மரம் இருக்குது, வாழை மரம் இருக்குது.
மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு.
ஒன்றரை ஏக்கரும் முருங்கை போட்டிருக்குங்க.
இந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தங்குற மாதிரி ரூமோடு உங்களுக்கு அதுவும் அமைஞ்சிருக்கு. ஆளுகளாக வேலை செய்கிறவங்களாம் தங்கிக்கிறாப்புலையும் இருக்குது, கெஸ்ட் ஹவுஸாட்டும் இருக்குது. அதனால் இந்த இடத்த மூணு ஏக்கருமே சேர்த்தி இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. மொத்தமாக மூணு ஏக்கர் இருக்குதுங்க. இந்த மூணு ஏக்கர் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் அரவக்குறிச்சி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்துலேயே வருதுங்க. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக உங்களுக்கு மூணு ஏக்கருக்கு இன்னும் விலை குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. கிணறு சர்வீஸோடு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நல்ல வருமானம் வந்துருக்குதுங்க. சுற்றியுமே பாருங்கள், சுற்றி விவசாயம் தான் நடந்துருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தட்டு போட்டிருக்காங்க ஃபுல்லாகவே பாருங்கள். நல்ல வருமானம் வந்துருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட் வீடியோஸாக தான் தேடி தேடி போட்டுட்ருக்கோம். ஏக்கரே பார்த்தீங்கன்னா நிறைய லோ பட்ஜெட்லேயே போட்டுட்ருக்கோம். அதனால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.